ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த ஃப்ரூட் கிடைச்சா உங்களுக்கு போடுறேன்னு சொன்னேன்லங்க. எனக்கு இன்றைக்கி லக்கி டே போல் இருக்குது, எனக்கு கிடைச்சிருச்சு. மரத்துக்கு கீழே இருந்தது ஒரு 4 பழம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். பொதுவாக அது வெடித்து காஞ்சி தான் கீழே விழும். இன்றைக்கி ஏதோ ஒரு நான் மொத்தமாக ஃப்ரெஷ்ஷாகவே விழுந்து இருந்தது. அது வந்து ரொம்ப கனிஞ்சது, நல்ல ரெட் கலரில் இருக்குது. அதை ஓப்பன் பண்ணால் இப்படி வந்து ஒரு முத்து கோத்த மாதிரி கருமை நிறத்தில் அழகாக இருக்குது அந்த விதைகள். இந்த விதையை ஓப்பன் பண்ணி பார்த்தேன், 2 உரை வருது. அதுக்கப்புறம் வந்து வெள்ளை கலரில் அந்த பாதாம் பருப்பு கிடைக்குது.
ஒரு ஆசானா நான் சொல்றேன், குற்றம்னு வந்துட்டா பகையை வச்சு இருக்கக்கூடாது.
நான் லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்தேங்க, வேர்க்கடலை டேஸ்ட் தான் இருந்தது. ஆனாலும் அது டைரெக்டாக சாப்பிட்றது அட்வைசபிளான்னு எனக்கு தெரியல.
சரியா புரிஞ்சு அதுல ஜெயிக்கணும்.
ஏன்னா இது ஆயுர்வேத மருத்துவத்தில் பயன்படுதுன்னு சொல்கிறாங்க.
அப்பதான் உன் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கும்.
ஆனால் இதை டைரெக்டாக சாப்பிட்ணுமா என்னன்றது மருத்துவ ஆலோசனை இல்லை, இதை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க தான் சொல்லணும்.
உனக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
எனக்கு இது சாப்பிடுவாங்களான்னு தெரியல. ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் இதை வந்து இப்படி ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். டேஸ்ட் வேறு பண்ணிட்டு.